இலங்கையின் ஊழல் ஒழிப்பு செயன்முறையை வலுப்படுத்தும் மூன்றாண்டு திட்டத்திற்காக ஜப்பான் 2.5 மில்லியன் அமெரிக்க டாலரை இன்று வழங்கியது. ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி திட்டத்துடன் இணைந்து ஜப்பான் இந்த ஒத்துழைப்பை வழங்குகின்றது.
இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் அகியோ இசுமாட்டா மற்றும் ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி திட்டத்தின் வதிவிட பிரதிநிதி அசுசா குபேட்டா ஆகியோர் இதற்கான உடன்படிக்கையில் கையொப்பமிட்டனர். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடுகள் அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார, லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் தவிசாளர் நீல் இத்தவெல உள்ளிட்டவர்களும் உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
That could otherwise fund wealth.
வருமான நிர்வாகத்தின் ஊழல்களால் இலங்கையின் சுகாதாரம், கல்வி, மக்களின் அத்தியாவசிய சேவைகளுக்காக ஒதுக்கப்பட வேண்டிய சுமார் 72 பில்லியன் ரூபாவை வருடாந்தம் இழப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இன்று நாம் முன்னெடுக்கும் இந்த திட்டம் வலுவான அடிப்படை மீது கட்டமைக்கப்படுகின்றது. 100க்கும் மேற்பட்ட அரசு நிறுவனங்கள் ஊடாக ஸ்தாபிக்கப்படும் உள்ளக நடவடிக்கை பிரிவை நடைமுறைப்படுத்துவதற்கு உதவுவது இதன் முக்கிய நோக்கமாகும். நிறுவனங்களுக்குள் உள்ள ஊழல் அபாயத்தை அடையாளம் காணுதல், முகாமைத்துவம் செய்தல், அதற்கு பதிலளிப்பதற்காக இந்த உள்ளக பொறுப்புக்கூறல் பிரிவு தேவைப்படுகின்றது. உள்ளக நடவடிக்கை பிரிவுகளை வலுப்படுத்துவதனூடாக ஊழல் ஒழிப்பு மேம்படுத்துவதுடன் அரசு துறையின் தொடர்ச்சியான பணி மேம்படவுள்ளது.
Within institutions themselves.
As Sri Lanka navigates
ஊழல் விசாரணை வழக்குகளை தாக்கல் செய்வது மற்றும் விசாரணை திறனை வலுப்படுத்துவது 100க்கும் மேற்பட்ட அரசு நிறுவனங்களூடாக ஸ்தாபிக்கப்படுகின்ற உள்ளக நடவடிக்கை பிரிவுகளின் செயற்பாடுகளுக்கு உதவுதல், தொலைதூர சாட்சியங்கள் மற்றும் ஊழல் வழக்குகள் தொடர்பில் பொதுமக்கள் மேற்பார்வை கட்டமைப்பு செயற்படுத்துவது எமது நோக்கமாகும். இலங்கையின் பொருளாதாரத்தை வளமை நிலைக்கு கொண்டு வருவதற்கும் அபிவிருத்திக்கும் வெளிநாட்டு முதலீடுகள் மிகவும் முக்கியம் என்பதுடன் அதற்காக இலங்கையில் சிறந்த வர்த்தக சூழலை ஏற்படுத்தி வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை மீளப்பெறுவது அவசியமாகும். ஜப்பான் முதலீட்டாளர்கள் புதிய அரசாங்கத்தின் உயர் கௌரவத்துடனும் அதிக எதிர்பார்ப்புகளுடனும் இலங்கை சமூகத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் தொடர்பில் மிகுந்த கவனம் செலுத்துகிறார்கள் என நாம் நம்புகின்றேன்.
confidence of foreign investors, Japanese investors, I believe.
Has been delivered by the honorable judges these days.
தற்போது கௌரவ நீதிபதிகள் குற்றவாளிகளுக்கு தண்டனைகளை விதிக்கும் போது எமது பொருளாதார நெருக்கடிக்கு ஊழலும் ஒரு காரணம் என கூறுகின்றனர். எனினும் எமது மக்கள் இதனை செவிமடுத்து எம்மை ஆட்சிக்கு கொண்டு வர முயற்சி செய்த போது பாதிப்பு ஏற்பட்டுவிட்டது. ஆகவே எமக்கு வங்குரோத்து அடைந்த நாடே கிடைத்தது. அதனை விட மோசமான நிலை என்னவென்றால் ஒழுக்கமும் வங்குரோத்து நிலை அடைந்திருந்தது. தற்போது என்ன நடந்துள்ளது? அனைத்து ஊழல்களும் நிறுத்தப்பட்டுள்ளதா? பதில் இல்லை. எனினும் நாம் மகிழ்ச்சியுடன் கூற விரும்புகிறோம், உயர்மட்டத்தில் அரசியலில் தற்போது ஊழல் இல்லை. ஒரு அமைச்சு, அதன் செயலாளர் அதற்கு மேலாக எடுத்துக்கொண்டாலும், நிறைவேற்று தலைவர் அல்லது அதற்கு மேல் எடுத்துக்கொண்டாலும் ஊழல் பூச்சிய நிலையில் உள்ளது. எனினும் கீழ் நோக்கி செல்லும் போது ஊழலை இன்னமும் காண முடியும். இந்த கட்டமைப்பில் சிறு கோளாறு உள்ளது, அதனை திருத்த வேண்டும். எனினும் இதற்காக அனைத்து நிறுவனங்களிலும் உள்ள செயற்திறன் நிறைந்த அதிகாரிகளை குழப்புவதற்கு நாம் விரும்பவில்லை. எனினும் தீர்மானம் எடுக்கும் இடங்களில் இன்னமும் பழைய ஆட்சியின் நிழல்கள் இருக்கின்றன. ஆகவே நாம் ஊழலுக்கு எதிரான புதிய நடைமுறைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பழைய முறைமை மேலோங்கி வரும் விதத்தை நீங்கள் காண முடியும்.
You can see the old system resisting upwards.
Laws must be enforced.
இலங்கையின் புதிய ஊழல் எதிர்ப்பு சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டமை ஐக்கிய நாடுகளின் ஊழலுக்கு எதிரான இணக்கப்பாடுகளான வர்த்தகம் மற்றும் அபிவிருத்திக்காக ஐக்கிய நாடுகளின் இணக்கப்பாட்டை நடைமுறைப்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பு காரணமாக எமக்கு தெளிவான பாதை வரைபடம் உள்ளது. வலுவான பங்குதாரர்கள், நடைமுறை சாத்தியமான கருவிகள், திறமையான நிறுவனங்களே தற்போது எமக்கு தேவைப்படுகின்றன. நீதித்துறையில், சிவில் சமூகத்தில், கல்வித்துறையில், சர்வதேச சமூகத்திலும் உள்ள அனைத்து பங்குதாரர்களுக்கும் இந்த பயணத்தில் எம்முடன் இணைந்து செயற்படுமாறு நான் அழைப்பு விடுக்கின்றேன்.
Commitment of all sectors of society.